நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 44:8. நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். Isaiah 44 verse 8. Have no fear, be strong in heart. அன்பான சகோதர சகோதரிகளே, ஏன் எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டும் பயப்பட்டு கொண்டும் திகிலோடும் காணப்படுகிறீர்கள்? கலங்காதிருங்கள், பயப்படாமல் இருங்கள் என்று ஆண்டவர் நம்மை திடப்படுத்துகிறார். நாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் தீமை போல் காணப்படுகிற காரியங்களை நன்மையாக மாற்றித்தர அவர் வல்லவர். அவருடைய வசனத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், விசுவாசம் கொள்வோம். ஆமன். பயப்படாதே என்று எங்களை அனுதினமும் தேற்றுகிறவரே, அரவணைக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எதை நினைத்தும் கலக்கம் பயம் நாங்கள் கொள்ளாதபடி தைரியமாய் அவற்றினை எதிர்கொள்ள விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமன், ஆமன்.